இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லய ஜெபம்.
இயேசுவே எங்கள் பேரில் தயவாயிரும்.
ஜெபிப்போமாக.
சர்வ வல்லமையுள்ள நித்திய சர்வேஸ்வரா, ஜீவியர்கள் மேலும் மரித்தவர்கள் மேலும் செங்கோன்மை செலுத்தி விசுவாசத்தாலும் நற்கிரியைகளாலும் உமது பட்சமாவார்கள் என்று தேவரீர் முன் தெரிந்த சமஸ்தருக்கும் தயையுள்ளவராய் இருக்கிறீர். நாங்கள் யாருக்காக ஜெபித்து மன்றாடுகிறோமோ அவர்கள் எல்லோரும் சரீர சம்பந்தத்தோடு இவ்வுலகத்தில் இருக்கின்றவர்களாயினும் சரீரத்தை விட்டு மறு உலகில் சென்றவர்களாயினும் சகல அச்சிஷ்டவர்களின் வேண்டுதலாலும் உமது நன்மை பெருக்கத்தின் கிருபா கடாட்சத்தினாலும் பாவ பொருத்தலை அடையத்தக்கதாக தேவரீரை பிரார்த்திக்கிறோம் சுவாமி. ஆமேன்.
இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது.
உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து ஐம்பத்தி மூன்று மணி ஜெபம் சொல்லுகிறது.